Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. கவுன்சிலிங்கெல்லாம் வந்து ரெடி ஆகின்னு இருப்பீங்க, ஓகேவா? அந்த மாதிரி கவுன்சிலிங் எப்போ, Rank list எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு காலேஜ் எப்போ ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் 2025க்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்க போகிறவங்க நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க காலேஜ் படிக்கிறதுக்கு. இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 7/5/2025லேருந்து 27/5/2025 வரலாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இன்னுமே வந்து சேர்றதுக்கு 30/5/2025, ஓகேவா, அன்றைக்கி வந்து திரும்பவும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா டேட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க இன்னும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு, ஓகேவா? இது அஃபிஷியலாக வந்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான், கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷனை டைரெக்டாக உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், ஓகேவா? இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். tngasa.in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணணும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். இது வரலும் பார்த்தீங்கன்னா 2,25,000 பேர் இதற்கு அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க ஆன்லைன் மூலமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகள் வந்து ஒரு 1,00,000 பேரும், மாணவர்கள் வந்து ஒரு 76,000 பேரும், தேர்ட் ஜென்ரேஷன் அவங்க பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 78 பேரும் வந்து பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 1,84,000 பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் இந்த சிறப்பு பிரிவு இந்த மாற்றுத்திறனாளிகள் ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 29/5/2025 அன்னைக்கு வந்து காலேஜ்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மே 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா காலேஜ் வெப்சைட்லேயே கூட நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கவுன்சிலிங் வந்து வரப்போ உங்களுக்கு வந்து மெயில் அல்லது மெசேஜ் மூலமாக வந்து அந்தந்த பசங்களுக்கே வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சப்போஸ் இதை அப்ளை பண்ணுறதுக்கு நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் 27/5/2021 அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30/5/2025லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ டேட் வரலும் கொடுப்பாங்கன்னு மென்ஷன் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரீ எக்ஸாம் வந்து +2ல் ஃபெயில் ஆனவங்களாம் ரீ எக்ஸாம் எழுதிருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து பாஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கான கிளாஸஸ் ஃபஸ்ட் இயர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஒரு சில டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதான் 29ஆம் தேதி சிறப்பு பிரிவு அவங்களுக்கு வந்து RANK LIST release பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் 30ஆம் தேதி ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அந்தந்த காலேஜ்லேயும் வந்து ஒட்டுவாங்க. அண்டு நீங்கள் கல்லூரி வெப்சைட்லேயும் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்த உடனேவும் நம்ம சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கவுன்சிலிங் எல்லாம் வந்து நடக்கும். ஜூன் 2, 3 சிறப்பு பிரிவு அவங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 14 வரலும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Counselling, first counselling, second counselling அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அட்மிஷன்ஸு அதெல்லாம் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஜூன் 30ஆம் தேதி காலேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கோ இல்லை வந்து எதனா சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணணும்னு நினச்சிக்கனால நீங்கள் என்ன தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.